ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருந்தீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் ஆற்றுல இருக்கோம் பத்தியில. இந்த ஆற்றுல நம்ம சாண்டி குளிச்சேன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. இது நம்ம சாண்டி. எல்லாருக்கும் இந்த சாண்டியை தெரியும்ல? சாண்டி ஹாய். நல்ல ஃபோட்டோ போஸ் கொடுப்பாங்க கேட்டீங்களா? சூடு பத்தியில பயங்கர சூடு. இந்த வெயில் நேரம் நம்ம இதோட குளிச்ச வித்தலைன்னா நிறைய பேன் எல்லாம் பிடிச்சும் முடியெல்லாம் தொழியும். சென்னாச்சு. அதனால தான் இன்னைக்கு சாண்டியை குளிச்சு வித்த கொண்டு வந்திருக்கு. நல்ல குளிப்பான் கேட்டியலா? நல்ல இன்ட்ரெஸ்டாக குளிப்பான் பத்தியில. எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கான். வெள்ளத்தை கண்டதான் ஓடுவேன். அல்லது பயலுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட் கேட்டியலா? Dora-வின் பயணம்னு ஒரு ஆள் உண்டுல்ல, Dora. Dora நேருங்க நிற்க நின்று விரச்சியா Dora. அவளை குளிச்ச வித்தி விட்டாச்சு. பாவம், ஒரு கல் மேலே ஏற்றி விட்டுருக்கு. அப்போ என்னன்னா அவளுக்கு அப்புறம் இப்புறம் போக முடியாது, நடு கல்ல நிற்க பத்திலா. அதனால நின்று விரச்சியா. அவ குளிச்சு முடிஞ்சு எப்படியாவது அவளுக்கு நீ என்ன கிட்ட வரணும் பார்த்துட்டு இருக்கேன், எப்படிடா நம்ம வெளியே வரலான்னு. ஆனால் சாண்டி அப்படி இல்லை, தண்ணிக்குள்ளே நிற்பான் கேட்டியலா? நேருங்க சூப்பராக நீந்துவேன் கேட்டியலா, அழகா நீந்துவேன். ஆனால் நம்ம அப்படி விடப்பாது, வாயில பிடிச்சி இங்கோட்டு இழுக்கான். அதனால கரையில் ஓடிடுவேன். அங்கோட்டு போ, நீந்தி காட்டி தருவேன். நேருங்க நீந்தி வரேன் பத்தியலா, நல்லா நீந்துவேன், சூப்பராக நீந்துவேன். சாண்டி வா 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 வா. முடியெல்லாம் சூட்டு நேரம் துளியாது இருக்கு. என்னன்னு தெரியுமா செய்யணும்? மாசத்து ஒருக்கா இறைக்குள்ள மருந்து உண்டு. அந்த மருந்து நம்ம பிளாக் ஆஃபீஸில் போய் கேட்டுக்கிட்டோம். அதை வேண்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த முடி ஒன்றும் அவ்வளோ துளியாது. பத்தியில என்ன அழகா காட்டுக்காரா. பிள்ளைகளை போல தான் நம்ம ஒரு பிள்ளைகளை எப்படி பராமரிச்சதோ அதே போல தான் இதுகளையும் பராமரிச்சணும். சரிங்களா? சூப்பராக காட்டி தருவேன். ஆனால் இனி இப்போ ஒரு காரியம் நடக்கும் கேட்டீங்களா? இனி இப்போ ஒன்று நடக்கும். நின்ன இடத்துல குடஞ்சி வித்து நமக்கு மேலே எல்லாம் வெள்ளம் வரும். அதற்கு ஒரு விஷயம். ரெடியா? ரெடியா? கொட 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 கொட. மேலே உணர்த்தியது. நம்ம நீ கரையாத்தி வித்தால மேலே இப்படிதான் உணர்த்துவோம் கேட்டீங்களா? கேட்டீங்களா? மேலே எல்லாம் நல்லா முடி ஃபேன் ஒன்றும் இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்கு எங்கள் சாண்டி. ஆனால் குளிச்சது தான் பயங்கர மடி பிள்ளைக்கு. நாங்கள் இருக்கிறது ஒரு ஆறாக்கம் கட்டியோட பெரிய ஆறு இது. அங்கே எல்லாம் பெரிய ஆறு இருக்க. அடியில் கீழே செரி மீன் கட்டியெல்லாம் பயங்கர மீன். கால் வச்ச உடனே காலெல்லாம் வந்து கடிச்சுது. ஆனால் ஒன்று பத்த கொள்ளலாம் கட்டியல, கால் இருக்க அழுக்குல அந்த மீன் தின்னது. ஆனால் ஒரு மாதிரி இருக்கும் சிலப்போ அப்படி இப்படி எடுப்பேன் பயந்து. முதல் முதல்ல ஆட்சி குளிச்சதுக்கெல்லாம் வரும்போது நல்ல பேடியா இருக்கும், சிக்கி துரிப்பு. அடுத்து இப்போ பழகுச்சு. இப்போ வாரத்து ஒருக்கா இவைகளை கொண்டு குளிச்சு தருவோம். இந்த நாங்களும் அடிக்கடி வருவோம். நல்ல சூட்டு நேரம் வருவோம். இது வந்து நம்ம குளிச்சது போனால் வெப்பம் ஒன்றும் வராது, நல்லா தணுப்பா இருக்கும் உடம்பு.
நாங்க இவனுக்கு கடையில உள்ள சோப்பு ஒன்றும் வேண்டி போட கொடுக்க மாட்டோம் கேட்டீங்களா? ரேஷன் கடை சோப்பு தான் இவனுக்கு போடுறது. நம்ம என்னத்து அதுதான் அவனுக்கு ஸ்பெஷல் ஆட்டு ஒன்றும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் நல்லா தான் இருக்கு. சூப்பராக காட்டி தரோம். அடி கோரி வீச்சு. எங்கள் சாண்டியை யாருக்கு இல்லாமல் பிடிச்சிருந்துன்னா நிறைய வீடியோ இல்லை. அப்போ எங்கள் சாண்டியை பிடிச்சது இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணணும் கேட்டீங்களா? கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணணும். நீங்கள் இப்படி செல்ல பிராணிகளெல்லாம் நல்லா பார்ப்பீங்களா? நல்லா செல்ல எனக்கு நல்லா பிடிக்கும். முன்ன பூனை ஒன்றும் பிடிச்சாது, இப்போ பூனையை நல்லா பிடிச்சி கேட்டீங்களா? ஆனால் நமக்கு வீடு தான் சௌரியம் இல்லை. ஏன்னா காலை மிளகு நிற்கும் பாருங்க. பத்தியில பத்தியில காலாக வந்து ஸ்டாண்ட் தெரியுதா? அங்க பாரு, அங்க பாரு. என்ன விட்டுறடா சாமி, என்ன விட்டுறடான்னு. பார்த்தேன் நான், பாக்கியம் சின்ன உடனே பாக்கியம் பார்த்தீங்களா? ஃபோட்டோக்கெல்லாம் போஸ் தருவேன். பாரு பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. விரையல் அவளை எடுக்கணுமா? டோராலையும் பார்க்கணுமா? டோரா சத்தம் போடியா? என்ன காட்டி கொடுங்க. ஆ சூப்பர் சூப்பர். பாவம் நல்ல வறட்சியா. நிறைய நேரம் ஆச்சு தண்ணியில் நின்று. நல்ல வறட்சியா. கைங்க அவ நினைச்சே என்ன பாதுகாக்க வந்திருக்கு. கை கொடு, கை கொடு அண்ணா, கை கொடு, கை கொடு, கை கொடு டோரா. இன்றைய பொழுது எங்களை டோரா சாண்டியோட பொழுதுபோக்கு ஆயாச்சு கேட்டீங்களா? என்ன இப்படி தான் எங்களை நேரம் போனது. இதுவரை நம்ம இட்டு குளிச்ச வீத்தி பக்குவம் பார்த்தா எங்கூட்டு நேரம் போகுதுன்னே தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிடும் கேட்டீங்களா? முன்ன எல்லாம் தெள்ளு நிறைய கிடக்கும், உங்களுக்கு தொட்டா பறக்கும் இல்லை. இப்போ தெள்ளு இல்லை, அங்கங்கே உண்ணி வர தொடங்கிடும். ஆனால் இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. முடி நல்லா அடர்த்தி, பார்க்க முடி இல்லாதது போல இருக்கு. ஆனால் முடி நல்லா அடர்த்தியா இருக்கு. இதுகளுக்கு நல்ல நெருக்கமா இருக்கு. ஆக இந்த சூட்டு நேரம் புண் நல்லா வரும். நம்ம மற்ற டாகை விட இந்த பக்கை வந்து நல்லா பராமரிக்கணும். கரெக்டாக அதுக்குள்ள மருந்தெல்லாம் கொடுத்து எடுத்து பராமரிச்சாதான் புண்ணு ஒன்றும் பிடிச்சாத நல்லதா இருக்கும். நல்ல செல்ல குட்டியாக்க. அப்படிதானே? ஆ அப்படிதானே? ஆ நல்லா பிடிக்கும் எனக்கு. ஸோ அவளை விட இவனை தான் நல்லா பிடிக்கும். சென்னை எல்லாம் கேட்பாங்க கேட்டீங்களா? பிள்ளை போல எல்லாம் கேட்பேன் பாவம். ஆனால் என்ன தின்னுவான் கொடுப்பான் அப்படின்னு எல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க அப்படிதானா? எல்லா வகையிலும் தின்னுவான். தேயிலன்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா வேற ஒன்று ஒன்றும் வேண்டாம். மீன் அதெல்லாம் கம்மி தான். தேயிலை நல்லா குடிப்பேன். இந்த சாண்டி குட்டி. ஏன் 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 போகணுமா? ஆ வெளியே போகணுமா? மதியம் அவனுக்கு.
இதுக்கு கீழே என்ன கமெண்ட் வருதோ அதை நான் அப்படி எடுத்து ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லுவேன் கேட்டீங்களா? இனி இனி இப்படிதான் நீங்க போடிய கமெண்ட் எல்லாம் நான் அது கண்டிப்பா ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லுவேன். அதனால என்ன கமெண்ட் பண்ணுதேன்னு பார்ப்போம். பத்தியலா? அவனை சொன்ன உடனே மதி என்னை கொண்டு போகணும். பத்தியலா? பத்தியலா? கை கேட்கவே இல்லாம கை தாந்திருக்கேன். உங்களை பாக்கிறத பத்தியலா? இதுதான் எங்க சாண்டி, இதான் எங்க சாண்டி, இதான் எங்க சாண்டி குட்டி, சாண்டி குட்டி ரொம்ப கியூட்டா சூப்பரா இருக்கேன் பத்தியலா? என்ன விட்டுரு, ஆளை விட்டுருடா சாமி. ஏன் தண்ணி வேண்டாமா? தண்ணி வேண்டாமா? அங்க கூட்டிட்டு போகணுமா? டோராளுக்கு என்னட்ட வர முடியல. டோராளுக்கு எப்படியாவது வரணும். சாண்டியை பார்த்து பார்த்து நிக்க. ரெண்டு பேரும் ஒரு காலம் பிரிய மாட்டேன். ரெண்டு பேரும் ஒத்துதான் இருப்பணும், ஒத்துதான் போகணும், எல்லா காரியமும் ஒத்துதான் செய்யணும் கேட்டீங்களா? நில்லு, சாண்டிக்கு சோப்பு போட்டு வந்து வந்துட்டு வரேன் என்ன? எங்க வீட்டுல இன்னொரு டாக் இருந்து கேட்டீங்களா? பொம்மேரியன், பொம்மியன். அது நாங்க மருந்து சரியா போடாம இறந்து போச்சு. அல்லனா இப்ப அதுவும் நின்றுருக்கு. அது இதோட ரொம்ப செல்ல குட்டி. பாவம். ஏன் தண்ணி வித்த பாதா? தண்ணி வித்தாதே, வித்த பாதா, வித்த பாதா, தண்ணி வித்த பாதா, தண்ணி வித்த பாதா. தண்ணி வித்த பாதா, தண்ணி வித்த பாதாக்கா, தண்ணி வித்த பாதா, தண்ணி வித்த பாதா, தண்ணி வித்த பாதா, தண்ணி வித்த பாதா போதுமா கேட்டீங்களா? அதான் மூஞ்சி திருப்பி வச்சுட்டு இருக்கேன். இனி தண்ணி வித்துனா அடுத்த கை தருவான் பாருங்க. ஏன் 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 மூக்கில் தண்ணி அரைச்சா? மூக்கில் தண்ணி அரைச்சு. இப்படிதான் நான் எனக்கு சாண்டி டே வாரத்தில் ஒரு நாள் கொண்டு வந்து குளிப்பாட்டுவேன் கேட்டீங்களா? மழை நேரம் குளிப்பாட்ட மாட்டான் அவ்வளோ. சூட்டு நேரம் நம்ம கண்டிப்பாக குளிச்சு வைத்தணும். யாது செல்ல பிராணியாக இருந்தாலும் நம்ம சூட்டு நேரம் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது குளிச்சு வித்தணும். மதியன இப்போ களை திஞ்சு திரும்ப பாருங்க. சின்ன இல்லை பாவம், வாதம் இல்லை பத்தியலா. ஆனா எனக்கு அது பேசுறதெல்லாம் நல்லா புரியும் கேட்டீங்களா? நல்லா பேசுவான், நல்ல ரியாக்ஷன் எல்லாம் காட்டுவான். அப்படிப்பட்ட எங்க செல்ல சாண்டி குட்டி. இந்த சாண்டியை நாங்க எடுத்து கிட்டத்தட்ட கரெக்டா 6 வருஷம் ஆச்சு கேட்டீங்களா? 6 வருஷம் எங்க கூட இருக்கேன் இந்த சாண்டி. அவ வந்து 3.5 வருஷம் ஆச்சு. சாண்டி வந்த பிறகுதான் Dora வந்தது. Dora வந்து 3.5 வருஷம் தான் ஆச்சு. இவனுக்கு 6 வயசு, அவளுக்கு 3.5 வயசு. இது மேல், சாண்டி மேலு, Dora ஃபீமேல். இடையில வந்து குட்டியெல்லாம் இருந்து எங்ககிட்ட, நாங்கள் அது கொடுத்தோம். அது இதுவரை குட்டி போடல. குட்டி போட்டால் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் கேட்டீங்களா? அங்கே குடஞ்சாச்சு.
பாவம் போல இருக்கேன்னு தானே என்ன பாக்குதே Dora. பயங்கர ஆளு கேட்டீங்களோ. அப்போ தின்ன வச்சு குடுக்க இடத்துல வாந்து பிச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கூட வாந்துனா பயங்கர ஆளு. விட்டா போதும் எடுத்து பிடிச்சி ஜெடா ஜூட்டுன்னு ஓடிடுவா. இப்போ நாலு பக்கம் தண்ணினால வேலி போட்டு சுத்தி வச்சிருக்க, ஓட முடியாத நல்ல பிள்ளையா இருக்கியா. வெளியே விட்டு பார்க்கணும், என்ன ஓட்டம் ஓடியான்னு பார்ப்போம். போறியா வெளியே? வா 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 வா. கைதா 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 கைதா. வந்துரு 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 வந்துரு. கைதா கைதா கைதா. வா வா. அப்பா, என்ன உள்ள வர வச்ச நீ? கைதா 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 கைதா. ஆ, வா. கைதா. ஆ. ரெண்டு எரிஞ்சு வந்திருக்கு. நீ போ, நீ போ. சாண்டிக்கு சோப்பு போட்டு வந்துடல. நீ போ. டோரா போ. போகலையா? போ. போகலையா நீ? போகலையா? போறியா? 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 வா, வா. வந்துரு, வந்துரு. போறியா? போறியா? நீ போறியா? வெளியே போறியா? வா. அப்படி போ, அப்படி போ. போ, போ. போயிரு, போயிரு. போகலையா? போகலையா? ஏன், ஏன்? ஏன்? ஏன், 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 ஏன்? ஆ? போறியா? போறியா வெளியே? வெளியே போறாளாம் கேட்டியடா. போ, போ. நான் விடிய, விடிய, விடிய. போ, போ. போ, போ. உதறாத. அல்ல, நில்லு. Dora, Dora. நில்லு, காட்டு, இதுல ஏதோ இருக்கு. சின்ன இல்ல, ஓடியாச்சு. இனி ஆளு பிடி கிட்டாது கேட்டீங்களா? இனி பிடிச்சு கிட்ட வர மாட்டா. Dora, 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 Dora. ஆள் வரவே செய்யாது. எடுத்து பிடிச்சு ஓடியாச்சு. என்ன ஓடியா? டோரா, என்ன, என்ன? இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன? Dora. Hey Dora. Hey Dora. Dora. வரமாட்டா. அவளுக்கு அது இனி அவளை பிடிச்ச முடியாது கேட்டீங்களா? இப்படிதான் மேல உணர்த்துவணும். குடஞ்சு, குடஞ்சு, குடஞ்சு. சாண்டி வேண்டாமா? ஆ? டோரா, சாண்டி வேண்டாமா? வந்துரு, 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 வந்துரு. சாண்டி பாக்கி அவளை மட்டும் விட்டுருக்கு, என்ன விடலையே. சாண்டி இனி நம்ம நல்லா குளிப்பாட்டுவோம். சரியா மக்களே? இதே போல நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்ப்போம். நம்ம சேனல் இதே போல நிறைய சுவாரஸ்யமான வீடியோ எல்லாம் கிடக்கு. எல்லா வீடியோவும் பார்த்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல நாளைக்கு இன்னொரு வீடியோல வந்து பார்ப்போம். சரியா மக்களே? பபாய், டாடா, பாய் பாய் சொல்லு. பாய் பாய்.